Welcome to studio news. ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து வேலுமணிக்கும் ஒரு சின்ன மோதல் இருக்கத்தான் செய்யுது. வேலுமணி பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி என்னைய முதலமைச்சர் வேட்பாளர் ஆக்குங்க, சசிகலா போச்சில் ஆக்குங்கன்ற மாதிரி. ஆனால் பார்த்தீங்கன்னா டெல்லி பெரிய லெவல் கண்டுக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கு வேலுமணிக்கு கொடுக்கலன்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா டெல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட பொலிட்டிக்கலே முடிஞ்சிருச்சு. பெரிய லெவலில் இப்போ பார்த்தீங்கன்னா திமுக எதிர்த்திருந்தார் எதிர்த்திருந்தார், இப்போ அதிமுக எதிர்க்கிறாரு. ஸோ அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையை கொடுத்து இப்போ திமுகவோட சுமூகமாக போக சொல்லியிருக்க மாதிரி ஒரு டோனில் தான் இப்போ தெரியுது. ஸோ என்ன தான் வேலுமணிகிட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு எம் மாவட்ட செயலாளர் இருந்தும் பதினாலு எம்எல்ஏக்கள் இருந்தும் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த செயற்குழுவை வந்து எப்படியா கூட்டிடணும், ஸோ இது எப்படியா நடத்தி காமிச்சிடணும்னு சொல்கிறதுக்காண்டி எல்லாருக்குமே ஸ்வீட் பாக்ஸ் வந்து தாராளமாக கொடுத்ததா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து டேரெக்டாகவே வேலுமணி கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து நீ இருபத்தி நாலு மாவட்ட செயலர் வச்சுருக்கியா, பதினாலு எம்எல்ஏ வச்சிருக்கியா, முடிஞ்சால் நீ ஐம்பது மாவட்ட செயலர் கூட கூட்டிகிட்டு போ, எனக்கு ஒன்றும் கவலையே இல்லை, அந்த இடத்துக்கு இன்னொரு நபர் நான் போட்டு தான் ஆவேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வேலுமணிக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா தங்கமணி பார்த்தீங்கன்னா உறவினர், அதே மாதிரி வந்து வேலுமணி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர். ஸோ அவ்வளோ சுலபமாக பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து எடப்பாடி பழனிசாமியை இக்னோர் பண்ணிட்டு போகிறதுக்கு வேணால் வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி வேலுமணி கே என் நேரு பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பார்ட்னர்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதிமூணு எம்பி வேட்பாளரை பார்த்திங்கன்னா அதிமுகவில் நின்றவங்கள கே என் நேரு தான் பார்த்திங்கன்னா அவங்களோட ஆட்கள் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா அதிர்ச்சி உண்டாக்கியிருக்கு. ஸோ இப்போ இந்த அதிமுகவில் பார்த்திங்கன்னா இந்த உட்கட்சி விவகாரத்தில் எப்படி வந்து எப்படி வேலுமணி இந்த மாதிரி இருக்காங்க, திமுகவில் பார்த்திங்கன்னா அதை விட அதிகம் சீனியர்கள் மிகப்பெரிய லெவலில் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்துருக்காங்க. இப்போ கிட்ட குட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ சவுக்கு சங்கர் இந்த ஒரு சில விஷயங்களை பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பகிர்றாரு பார்த்திங்களா, அந்த விஷயங்கள்லாம் எப்படி லீக் அவுட் ஆகுது? ஸோ கே நேரு பேர் அடிபட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் அது நிறைய சீனியர்கள் பேரும் அடிபட்டுச்சு. அதெல்லாம் இப்போ தான் தலைமை பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிருக்கதா சொல்கிறாங்க. இப்போ எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்லி பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம் எதிர்க்கிறாரோ அதிமுகவில், திமுகலையும் பார்த்திங்கன்னா ஸ்டாலினை தான் வச்சுக்கிறாரு. இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர் போடலாம்னு சொல்லிட்டு சீனியர்கள் குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா சேகர் பாபுலாம் மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறார், என்னோட பவர் குறையுதுன்ற மாதிரி. ஏன்னா இளைஞர்களை பார்த்திங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. உதயநிதி ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு கட்சிக்குள்ளே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நியூஸ்கள் வந்துட்டுருக்கு. ஆனால் சமாளிச்சிருவார், உதய ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு போயிட்டுருக்காரு ஸ்டாலின். ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா எல்லார் மூமெண்ட்ஸையும் இப்போ கண்காணிச்சுட்டு தான் இருக்கார் அப்படின்றத மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திமுகவிலும் ஒரு உட்கட்சி மோதல் தெரியாமல் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் நடந்துட்டுருக்கதாகவே சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து சசிகலாட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. இப்போ அவர் பிறந்தநாள் பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து போச்சு பார்த்தீங்களா. எஸ்பி வேலுமணி சொன்னதாக சொல்கிறாங்க. வட மாவட்டத்தில் இருக்க ஒரு முக்கிய முன்னாள் அமைச்சர் சொன்னதாக சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா டெல்டா பகுதியில் இருக்க ஒரு முன்னாள் அமைச்சர்கள், இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் சொன்னதாக தகவல் வெளியாயிருக்கு. இது மட்டும்தான் சசிகலாவுக்கு ஆதரவு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் கை கொடுக்கல, சுற்றுப்பயணம் ஃபெயிலியர் தான்ற மாதிரி தான் விஷயம் போனாலுமே அமைதியாகவே இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி, சசிகலா, ஓபிஎஸ், தங்கமணி, வேலுமணி இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒன்றிணைச்சா ஜெயிக்க முடியும். இவங்கெல்லாம் யாரை டிபெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா டெல்லியை டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா வெளியே இருக்குது. சசிகலா பார்த்திங்கன்னா டெல்லிகிட்ட கெஞ்சிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி என்னை பொதுச்செயலாளர் ஆக்கி விடுங்கன்ற மாதிரி. டெல்லி பெரிய லெவலில் கண்டுக்கவே இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா அவர் வந்து அவர் தான் வந்து கட்சிக்கு ரைட்டுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ஏற்றுக்காட்டி ஒன்றிணைந்த அதிமுக இருந்தால் தான் பவர்ஃபுல்னு சொன்னாலுமே, பாஜகவே சொன்னாலுமே ஒரு கட்டத்துக்கு வரும்போது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையோட கூட்டணியை ஒத்துக்கும். ஆனால் ஒத்துக்கிட்டாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா பார்த்திங்கன்னா டெல்லி கழட்டி விடவும் வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. பட் அப்போ அந்த சமயத்தில் அவங்க இவங்க மூணு பேருமே இணைஞ்சு, வேலுமணி, இனுமணி நிறைய பேர் இணைஞ்சு எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வச்சா தான் உண்டுன்ற மாதிரி தான் விஷயம் இப்போ வெளியே இருக்குது. பட் இது சாத்தியமாக கேட்டிங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக தான் மட்டும்தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைன்னா இருபத்தாறு சீட்டு கூட பார்த்திங்கன்னா அதிமுக வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் வெளியாயிருக்கு. அதே மாதிரி பொதுச் செயலான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா தனக்கு கூடுதல் அதிகாரத்தை பார்த்திங்கன்னா இந்த செயற்குள்ள கொண்டு வரலான்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட்டு எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் தொடவே இல்லை. அது தொட்டால் பிரச்சனை ஆகுன்றதை அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எல்லா பொதுச்செயலாளர் பொதுச்செயலாளர் பார்த்திங்கன்னா அந்த விஷயத்துலேயும் செயற்குழு, பொதுக்குழு இதெல்லாம் கரெக்டான பார்வையில் கொண்டு போயிட்டுருக்காரு எடப்பாடி பழனிசாமி. பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து தக்க வச்சுருந்தாலுமே அது நிரந்தரமாக தக்க வைக்கிறதுக்கு என்ன என்ன வேலைகள் பார்க்குறாரோ அந்த ஒரு சில வேலைகளை பார்த்துட்டு தான் இருக்கார். அது மட்டும் கிடையாது, இன்னும் தேர்தல் ஆணையம் பார்த்திங்கன்னா ஒத்துக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பார்த்திங்கன்னா ஏற்றுக்கிட்டு இருந்தால் இந்நேரம் பார்த்திங்கன்னா இந்த ஆர்டிஐயில் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் வந்திருக்காது. ஸோ இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் பார்த்திங்கன்னா அவைத்தலைவர் பார்த்திங்கன்னா அவர்கிட்ட தான் அந்த பவர் இருந்துச்சு.
டெல்லி இப்போ கோர்ட்டு பார்த்தீங்கன்னா அவைத்தலைவருக்கு அந்த பொறுப்பு கொடுன்னா நடுநிலையாக இருப்பார்ன்ற எதிர்பார்ப்பு கோர்ட்டுக்கு இருந்திருக்கும். பட்டு அவர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு தெரியாதுல்ல யார் யாரோட ஆதரவில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருந்தால் அந்த அந்த தேர்தலுக்கு மட்டும் என்ன ஆச்சுன்னா அவைத்தலைவர் பொறுப்பில் இருந்தால அவைத்தலைவர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியோடு தான் இப்பயும் இருக்கார். ஸோ தமிழ் மகன் ஹுசேன் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியா இபிஎஸ் அணியா இந்த உள் விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. நன்கு தமிழ்நாட்டு அரசியலில் நுக்கு ஒட்டு கோட்டு பார்க்கவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த யார் எந்த அணியில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியும். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இருந்தாலுமே இன்னுமே அந்த நெருக்கடி போகவே இல்லை, இன்னும் போராட்டத்தில் தான் இருக்கார். எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்ட நகர்வு போக முடியல. இது ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது. எதனால சொல்லிட்டு பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா சீனியருக்குமே களம் இறங்கியிருக்காங்க. இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர். அது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்பு பார்த்திங்கன்னா சீனியர்கள் கொடுத்தாலுமே சீனியர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிமுகவில் சி வி சண்முகம், அதே மாதிரி வந்து எஸ்பி வேலுமணி, செங்கோட்டையன், தங்கமணி, கேபி அன்பழகன், இப்படி குறு கணிசமான இடங் கணிசமான பேர் தான் இருக்காங்க. ஆனால் திமுகவில் அப்படி கிடையாது. எல்லாருமே மிகப்பெரிய சீனியர், மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா மூத்த அரசியல்வாதி. திமுகவில் இருக்க மூத்த அரசியல்வாதி பார்த்திங்கன்னா இரண்டு சட்டமன்றத்துக்கு மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு ஸ்டாலின் கொண்டு போகலான்ற எண்ணத்தில் இருக்கார். அதுவே அவங்களால சமாளிக்க முடியாது. அது வந்து சக்ஸஸாக பண்ணி காமிச்சிருவார் ஸ்டாலின். அப்போ இங்கே அதிமுகவில் ஒன்றுமே இல்லை, பெரிய லெவலில் சீனியர்கள் இல்லை. ஸோ எடப்பாடி பழனிசாமியோட ஒன்றிணைஞ்சு போகிற ஒரு சூழ்நிலை தான் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உருவாகுன்ற மாதிரி தான் வந்து விஷயம் வெளியே இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அண்ணாமலை வந்து தான் வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் ஒருங்கிணைச்சு எப்படியாச்சும் எடப்பாடி பழனிசாமியை லாக் பண்ணுன்ற ஒரு முயற்சி ஈடுபட்டார். ஆனால் அது தோல்வியில் தான் முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அண்ணாமலையால் அடுத்த ஸ்டெப்பு எடப்பாடி பழனிசாமி எதிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் உருவாயிடுச்சு அப்படின்ற ஒரு டோனில் தான் இப்போ போயிட்டுருக்கு. அண்ணாமலை இப்போ டிஎம்கே அட்டாக் பண்ணுறதை விட்டு ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒருவேளை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா டெல்லி அந்த அளவுக்கு பண்ணுறீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ணுற அளவுக்கு முயல மாட்டாங்க. அதிகபட்சம் பார்த்திங்கன்னா அவர் சம்மந்தி மேலே கை வைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு தான் அந்த ரேஞ்சு தான் இருக்குது. பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கோ டிடி தினகரனுக்கோ உதவி பண்ணியிருந்தா இந்நேரத்துக்கு எப்பயோ உதவி பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு டோனில் தான் இப்போ வந்து பேச்சுவார்த்தையே போயிட்டுருக்கு. இந்த பேச்சுக்கள் கிட்டத்தட்ட நம்புகிற வகையில் தான் இருக்குது. டெல்லியை நம்பாமல் இனி பார்த்திங்கன்னா சுயேட்சையை நிற்கிறதுக்கான வேலைகளை பாருங்கன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ், டிடிவி தினகரன் தொண்டர் கூட ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு வர்றாங்க. அதே மாதிரி இந்த வழக்கு நிலுவையான தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக பார்த்திங்கன்னா ஓபிஎஸும் போயிட்டு இருக்கிறதா தகவல் வெளியேறிட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.